ஓம் சாந்தி. 3/12/2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நம்முடைய 5000 ஆண்டின் நீண்ட தூர யாத்திரை, இந்த உலக நாடகம், பல பிறவிகள் எடுத்து வந்த இந்த புனிதமான பயணம் இப்பொழுது முடிவடைய போகின்றது. இப்பொழுது கடைசி சமயம் வந்துவிட்டது. அனைத்து ஆத்மாக்களும் நம்முடைய வீட்டிற்கு திரும்பச் செல்ல வேண்டும். எங்கிருந்து வந்தோமோ அங்கு நாம் திரும்பச் செல்ல வேண்டும். இவர்களுக்கு இந்த யாத்திரையை பற்றி தெரியாது, அவர்களுக்கு இந்த வீட்டை பற்றியும் தெரியாது. ஆகவே அவர்களுக்கு நாம் ஞானத்தை கொடுக்க வேண்டும், வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும். பரந்தாமம் நம்முடைய வீடு, பிரம்மலோகம் நம்முடைய வீடு. அந்த வீடுதான் நம்முடைய பரமபிதா பரமாத்மாவின் வீடாகும். அங்குதான் நாம் அனைவரும் திரும்பச் செல்ல வேண்டும். அந்த வீட்டை முக்திதாமம் என்றும் கூறலாம். உலகத்தில் இருப்பவர்கள் சுடுகாடை கூட முக்திதாமம் என்று கூறுகின்றார்கள். உண்மையில் முக்திதாமம் என்றால் அனைத்தையும் முடித்துவிட்டு ஆத்மா எங்கு சென்று அமர்கின்றதோ அதை முக்திதாமம் என்று கூறுகின்றோம். சில வித்வான்கள், சில தபஸ்வி யோகிகள் புரிந்து கொள்கின்றார்கள். தங்களுடைய பாகத்தை முடித்துவிட்டு ஆத்மா தந்தையிடம் சென்று அமர்ந்து கொள்கின்றது என்று பரம ஆனந்தத்தில் தந்தையுடன் இருப்பார்கள் என்பதையும் புரிந்து கொள்கின்றார்கள். ஒரு சிலர் அங்கு பரம ஆனந்தம் இருப்பதில்லை, ஆத்மாக்கள் சாதாரணமாக இருப்பார்கள் என்று கூறுகின்றார்கள், அமைதியாக இருப்பார்கள் என்றும் கூறுகின்றார்கள். இரண்டும் உண்மைதான். நாம் பரந்தாமத்திற்கு சென்று நம்முடைய தந்தையாகிய பரமபிதா பரமாத்மாவின் அருகாமையில் அமர்ந்து கொள்வோம். அவருடைய வைப்ரேஷனை அனுபவம் செய்வோம். பரம ஆனந்தத்தையும் பரம அமைதியும் கிடைக்கும். நம்முடைய வீட்டிற்கு சென்று பாபாவின் அருகாமையில் அமர்ந்து கொள்வதற்காக நம்மை நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் அனைத்திலிருந்தும் விடுபட்டு நாலாபுறம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பொருட்கள், வஸ்து, வைபவம், மனிதர்கள் இவை அனைத்திலிருந்தும் புத்தியை நீக்க வேண்டும். ஆத்மீக சொரூபத்தில் ஸ்திரமாக நிலைத்திருந்து அடிக்கடி ஆத்மீக சொரூபத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அசரீரி அபியாசத்தை செய்ய வேண்டும். தேகத்தை மறக்க வேண்டும். சகஜமாக பாபாவுடன் சேர்ந்து நம்முடைய வீட்டிற்கு செல்வோம். அனைவரும் செல்வார்கள். மகா பாவிகள், தவறு செய்தவர்கள், பாவாத்மாக்கள் அனைவரும் செல்லதான் வேண்டும். புண்ணிய ஆத்மாக்களும் செல்வார்கள், மகான் ஆத்மாக்களும் செல்வார்கள், பவித்திரமான ஆத்மாக்களும் செல்வார்கள். ஆனால் யார் எப்படி செல்வார்கள் என்பதுதான் முக்கியமான விஷயமாகும். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கொரோனா சமயத்தில் அநேக ஆத்மாக்கள் பாம்பேவிலிருந்து, டெல்லியிலிருந்து தங்களுடைய வீட்டிற்கு திரும்பச் சென்றார்கள்.
தலை மீது பொருட்களை சுமந்து கொண்டு சென்றார்கள், நடந்து சென்றார்கள், வீட்டிற்கு கண்டிப்பாக சென்றார்கள். ஆனால் எவ்வளவு சிரமப்பட்டு சென்றார்கள் என்பதை நாம் பார்த்தோம். ஒரு சிலர் வழியிலேயே இறந்து விட்டார்கள். ஒரு சிலர் ரயில்வே ஸ்டேஷனில் அமர்ந்து உறங்கினார்கள். ஒரு சிலர் பிளாட்பாரத்தில் அமர்ந்தே இருந்தார்கள். புத்திசாலி ஆத்மாக்களும் இறந்தார்கள். அப்பொழுது அவர்களுடைய புத்தி பலவீனமாக இருந்துவிட்டது. நாம் அனைவரும் வீட்டிற்கு செல்வோம். ஒரு சிலர் ஃப்ளைட்டில் செல்கின்றார்கள், ஒரு சிலர் ட்ரெயினில் செல்கின்றார்கள், ஒரு சிலர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசியில் செல்கின்றார்கள், ஒரு சிலர் தேர்ட் கிளாஸில் செல்கின்றார்கள், ஒரு சிலர் ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்டில் செல்கின்றார்கள். ஒரு சிலரின் பயணம் சுகமயமாக இருக்கின்றது, என்ஜாய் செய்து கொண்டு சுகமயமாக செல்கின்றார்கள். ஒரு சிலரின் பயணம் கடினமாக இருக்கின்றது. ஒரு சிலரின் ரயில் தாமதமாக 10 மணி நேரம் 12 மணி நேரம் தாமதமாகின்றது. ஒரு சில ரயில் வழியிலேயே நின்று விடுகின்றது, உணவு கிடைப்பதில்லை, பசியில் தவிக்கின்றார்கள், வீட்டிற்கு திரும்பச் செல்கின்றார்கள், பலவிதமான அனுபவங்களை செய்கின்றார்கள் செல்லும் வழியில். இதே போன்று நம்முடைய உண்மையான வீடான பரந்தாமத்திற்கு நாம் செல்ல வேண்டும். எப்படி செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் முடிவெடுங்கள். பகவானின் மனதில் அமர்ந்து கொண்டு செல்லலாமா, அல்லது புஷ்ப விமானத்தில் பாபா வருவார் நம்மை அழைத்துச் செல்வதற்காக, அதில் செல்லலாமா, அல்லது பாவம் செய்தவர்களை யமதூதர் ரூபத்தில் கண்டிப்பாக தண்டனை கொடுத்து அழைத்துச் செல்வார். பாவ கர்மங்களின் தண்டனையை அனுபவித்து பலர் செல்வார்கள். பாபாவின் குணங்களை மகிமை பாடிக்கொண்டு பலர் செல்வார்கள். நினைவு சொரூபத்தில் நிலைத்திருந்து பாபாவின் அன்பில் மூழ்கி நாம் செல்ல வேண்டும். நம்முடைய வீட்டிற்கு நாம் எப்படி செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் தீர்மானியுங்கள். அது உங்களுடைய கையில் இருக்கின்றது. இன்று நல்ல அபியாசம் செய்வோம். இந்த கண்களிலால் எதையெல்லாம் பார்க்கின்றோமோ அவை அனைத்தும் ஒரு நாள் கண்டிப்பாக இருக்கப் போவதில்லை. அனைத்தும் இப்பொழுது சமாப்தம் ஆகப் போகின்றது. நல்ல முறையில் பாருங்கள். உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய உயர்ந்த மாளிகைகள், நாம் வசிக்கின்ற வீடு, நம்முடைய உறவினர்கள், நம்முடன் இருப்பவர்கள், நம்முடன் இருக்கக்கூடிய பணம், பொருள், நகைகள், வாகனம், வெள்ளி, தங்கம், மற்ற ஆபரணங்கள், இந்த அனைத்து பொருட்களும் கண்டிப்பாக ஒரு நாள் இருக்கப் போவதில்லை, இருக்கவும் இருக்காது. இது உண்மை, இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அனைத்தையும் இங்கேயே விட்டுவிட்டு நாம் அசரீரியாக திரும்ப நம்முடைய வீட்டிற்கு பாபாவுடன் செல்வோம். ஆகவே ஞானி மற்றும் புத்திசாலி ஆத்மாக்களின் கடமை என்னவென்றால், வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே இவை அனைத்தின் மீது இருக்கக்கூடிய மோகத்தை அகற்றிவிடுங்கள்.
அனைத்தின் மீது உள்ள பற்றுதலை விலக்குவதற்கு ஒரே வழிதான், உங்களிடம் இருப்பது அனைத்தையும் பிரபுவிடம் அர்ப்பணம் செய்து விடுங்கள். நம்முடைய பொருட்கள், தங்கம், வைரம் எதுவுமே பாபாவிற்கு தேவையில்லை. நீங்கள் மனதின் மூலம் முழுமையாக அர்ப்பணம் செய்து விடுங்கள். சிவபாபா, என்னிடம் இருப்பது இந்த உடலும் சேர்ந்து அனைத்தும் உங்களுக்கு சொந்தமானதாகும். நீங்கள்தான் கொடுத்தீர்கள். உங்களிடம் அனைத்தையும் அர்ப்பணம் செய்துவிட்டேன். உங்களுடைய சேவையில் இதை பயன்படுத்துவேன். நீங்கள் கொடுத்திருக்கின்ற இந்த குடும்பத்தையும் பாலனை செய்வேன். இது போன்ற அனுபவங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய மனநிலை மிகவும் உயர்ந்ததாக இருக்கும். நாம் பாடலை பாடிக்கொண்டு தந்தையின் அன்பில் சகஜமாக குஷியுடன் நம்முடைய வீட்டிற்கு செல்வோம். ஓம் சாந்தி.